எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madurai Sundari's kitchen. நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பாக்கெட் காளான் எடுத்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தண்ணியில் கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு தக்காளி, தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு. நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல ஜாமானை கூட்டிக்கிறணும், குறைச்சிக்கிறணும். இப்போ நான் மூணு விஷம் அரிசி வச்சுருக்கேன். சாதாரணமாக நம்ம வீட்டில் ஆக்கிற எப்பவும் போல் ஆக்கிற பொன்னி அரிசி தான் வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த காளான் பிரியாணிக்கு வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி, இதில் எல்லாமே நாங்கள் போட்டு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம். இது தனி மிளகா பொடி, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது மஞ்சள் பொடி. வாங்க இப்போ எப்படி தாளித்து விட்றன்றதை நான் காமிக்கிறேன். வாங்க குக்கர் அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சு விட்டேன். ஒரு ஸ்பூனு நெய். நெய் தேவையில்லாதவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றுவேன். தேங்காய் எண்ணெய் இப்போ ஊற்ற மாட்டேன். பிரியாணியை இறக்குன பிறகு அப்போ நான் ஓப்பன் பண்ணும்போது தான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விட்டு அப்படியே கிண்டுவேன். இப்போ நெய் தான் ஊற்றிருக்கேன். நெய் சூடாகட்டும். காஞ்சிருச்சு. இலை, கொஞ்சோண்டு சோம்பு, பெருஞ்சீரகம், சோம்புங்கிறது ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஒரு பட்டை, இது வந்து கல்பாசி எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகாய் இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பச்சை மிளகாய் இல்லை, அதனால் நான் போடலை. இது போடாததுனால ருசி மாறிடும்னு நினைக்க வேண்டாம். நம்ம மசாலா பொடி சேர்க்குறதுல தான் இருக்குது. கருவேப்பிலை, முந்திரி பருப்பு. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு காளான் பிரியாணிக்கு. இப்போ தக்காளி போடுறேன். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். பூண்டு பேஸ்ட்டு, இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரத்துலேயே அது வதங்கிடும். இது வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி. இதில் எல்லாமே நாங்கள் கலந்துருப்போம். இது வந்து தனி ம மஞ்சள் பொடி, இது தனி மிளகா பொடி. நீங்கள் எவ்வளோ சாமான் சாப்பாடு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல மசாலா ஜாமான்களை கூட்டிக்கிறணும், குறைச்சிக்கிறணும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ காளான் ஒரு பாக்கெட் காளான். காளான் போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம அளக்கிற தண்ணியிலேருந்து அதை குறைச்சிக்கிறலாம். காளான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்குச்சுன்னா அதிலேருந்து தண்ணி வரும். இருந்தாலும் அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சிச்சின்னா பிரியாணியோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் காளான் வந்து அதில் வேகட்டும். இப்போ எவ்வளோ தண்ணி விட்டுருச்சுன்னு. இப்போ நான் ஒரு பங்கு அரிசிக்கு மூணு பங்கு தண்ணி வச்சுருக்கேன். நான் பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி தான் வச்சுருக்கிறேன். பச்சரிசி எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது, வயிற்று வலி வருது. அதனால் மூணு பங்கு தண்ணியை அளந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து அப்படியே ஊற்றிடுறேன். இப்போ பாருங்கள், தாளித்து எல்லாமே ரெடி பண்ணி போட்டுட்டேன். நீங்கள் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இருந்தால் போட்டுக்கோங்க. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால எல்லாம் காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் மார்க்கெட்டு போகணும். அதனால் நான் அது போடலை. க வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டு தாளித்து விட்ருக்கேன். மத்திய இன்றைக்கி என்னென்ன போடணுமோ எல்லா சாமானுமே போட்டிருக்கேன். புதினா மல்லி மட்டும் இல்லை. அதனால் நீங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் இதில் போட்டுக்கோங்க. இறக்குன பிறகு கொஞ்சம் புதினா இருந்துச்சுன்னா மேலே தூவி விட்டு டெக்கரேஷன் பண்ணும்போது அதே மாதிரி வச்சுக்கோங்க. நான் குக்கர் போட்டு மூடிடுறேன். இறக்கும்போது இறங்கி இறக்கி பிரியாணி ரெடியாக இறக்குன பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் மேலே நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றி கிண்டி விட்டு வச்சுக்கோங்க. மூணு விசில் புழுங்கல் அரிசி வச்சுருக்கிறேன். மூணு விசில் விடணும். மூணு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சுருந்துட்டு அப்படியே நான் ஆஃப் பண்ணிடுவேன். காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஒரு காளானை வந்து நீங்கள் பெரிய பெரிய பீஸாக போட்டாத்தேன் இதில் வந்து உங்களுக்கு அப்படியே க அப்படியே நமக்கு சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடும்போது அப்படியே இருக்கும். பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், தாமரை தண்டுன்றது எப்பயுமே எங்கள் ஊர் பக்கமெல்லாம் கிடைக்கும், சோழவந்தான் பக்கம். அதிலேருந்து நான் ஒரு ஒரு பத்து பீஸு நறுக்கி தோலை சீச்சிட்டு கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கிறேன். தாமரை தண்டுன்னு கேட்டிங்கன்னா இப்போ டிமார்ட்டில், ரிலையன்ஸில் இந்த மாதிரி இடங்கள்லாம் இப்போ இது ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இது முந்தி கிராமங்களில் தான் இது ஃபேமஸ்ஸு. எங்கள் ஊர் பக்கமெல்லாம், நான் பிறந்தது சோழவந்தான், அங்கெல்லாம் இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்போ இது ரெடிமேடாக எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கிது. இதை நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு கூட்டு எப்படி வைக்கிறதுன்றதை இன்றைக்கி நான் வீடியோவில் போடுறேன். தக்காளி சாதத்தும் இது காளான் பிரியாணிக்கும் இதுக்கும் நான் போடுறேன். என்னென்ன ஜாமான் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். வாங்கியிருக்கேன். இரநூறு கிராம் இருக்கும். தோலை சீச்சிட்டு நறுக்கணும். வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு நூறு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பத்து மிளகா விதையை எடுத்துட்டு வச்சுருக்கிறேன். மூணு வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு சீரகம், சோம்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு தேங்காய். தேங்காயை வந்து பிறுபிறுன்னு தான் அரைக்கணும், வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. பொதுவாகவே நான் த பாசிப்பருப்பு கூட்டு வைக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், கீரை கூட்டு இதுக்கெல்லாம் நான் வந்து தேங்காய் போட மாட்டேன். இப்போ இது வந்து கொஞ்சம் ஹார்டான இது, அதனால இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் போடுவோம் அப்படின்றதுக்காண்டி தேங்காய் போடுறேன். இதை நான் எப்படி குக்கரில் தாளித்து வைக்கிறேன்றதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பை நல்லா களைஞ்சிட்டேன். களைஞ்சி இதில் வந்து இந்த கிழங்க நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கிழங்கு அதில் போட்டுருவோம். அந்த கிழங்கு முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நிறையவே வைக்கணும். நம்ம மசாலா ஜாமான்லாம் அரைச்சி பருப்பு எல்லாம் சேர்ந்து வெந்து வரும்போது இது கரெக்டான அளவுக்கு வரும். தேவையான அளவு உப்பு. உப்பு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம்.
மஞ்சப்பொடி. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஜாமானை நான் அரைச்சி இதில் கலக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே ரெடியாக போட்டு வச்சுருக்கிறேன். இந்த தாமரை கிழங்குன்னு நாங்கள் சொல்லுவோம், தண்டுன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து இப்போ நான் அரைக்கிற ஜாமான் என்னென்னன்றதை உங்களுக்கு பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் இப்போ பச்சை மிளகாய் இல்லை. எல்லாமே ஒரே டேஸ்ட்டு தான், கலர் தான் மாறும். நான் ஒரு ஆறு ஏழு மிளகா, எங்களுக்கு கொஞ்சம் காரமாக தேவை, அதனால் தனி மிளகா விதை இல்லாமத்தே நான் போட்டிருக்கேன். விதை எங்களுக்கு பிடிக்காது. அதில் மூணு வெள்ளைப்பூடு, சின்ன சீரகம் பெரிய சீரகம் ரெண்டு சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மஞ்சள் பொடி அது போட்டேன்னா என்னன்னு தெரியல, போட்டேன்னா இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு அப்புறம் இதை போடு. பாருங்கள், கொஞ்சம் பிறுபிறு பிறுபிறுன்னு தான் இருக்கணும். ஏன்னா பாசிப்பருப்பு இதோட போடுறதுனால வலுவலுன்னு வச்சிங்கன்னா கூட்டு கணக்காயிரும். இது கூட்டு தான், ஆனால் கொஞ்சம் நான் இப்படி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு மஞ்சள் பொடி எல்லாம் போட்டிருக்கேன். இதில் போடுற காரம்தான், நம்ம எவ்வளவு காரம் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல இங்கே போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இது ரொம்ப சத்தானது, நல்லது, மருத்துவ குணம் உண்டா உண்டானது தான் இது. அதனால் கிடச்சிச்சின்னா குழந்தைகளுக்கெல்லாம் இதோட கடலைப்பருப்பு ஊற வைக்கலை நான், இல்லாட்டி கடலைப்பருப்பு ஊற வச்சு இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். இது கடலைப்பருப்பு ஒரு நாளைக்கு போட்டு கிடச்சிச்சின்னா நான் வாங்கி உங்களுக்கு கடலைப்பருப்பு போட்டு செஞ்சு காமிக்கிறேன். இருக்கேன். பெருங்காயத்தை நேரடியாக அதில் போட்டிருக்கேன். வெறும் கடுகு தான் போடணும். இதில் பட்டவத்தை போட்டு அரைச்சிருக்கிறதுனால இதுக்கு பட்டவத்தை கிள்ளி போட்டு தாளிக்கணுன்றதெல்லாம் கிடையாது. பச்சை மிளகாயும் இதுக்கு தேவையில்லை. பச்சை மிளகா போட்டு அரைச்சிங்கனாலும் அதே மாதிரி தான். கடுகு பொரியவும் வெங்காயம் ஒரு அரை இது பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் நறுக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து ஒரே இதாக ஊற்றி ஒரு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ, இப்போ நான் எங்கள் குக்கருக்கு வந்து ரெண்டு விசில் விட்டீங்கன்னா உங்கள் குக்கரில் எப்படி விடுறீங்களோ அதை பொறுத்து கூட குறையா விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு எதுவுமே இன்னி முடிஞ்சிச்சு, இது அவ்வளோதான். இது வந்து நான் லாக் பண்ணி இங்கே எலக்ட்ரிக் அடுப்பில் தான் வைக்கிறேன். அந்த குக்கரில் அங்கே வச்சுருக்கிறதுனால இதை இந்த அடுப்பில் வச்சிங்கன்னா ரெண்டு விசில் விட்டால் போதும். வெயிட்டு போட்டு எலக்ட்ரிக் அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், தண்டு கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது தாமரைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், வடை சட்டியில் ஊற்றி கொதிக்க விட்டு அப்புறம்தான் டிஃபனுக்கு கட்டுவேன். அதே மாதிரியே எல்லாமே தாளித்து எல்லாமே ரெடி ஆகிட்டதுனால இதை அப்படியே வடை சட்டியில் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா இந்த தண்ணி வற்றிடும். நான் இப்போ எங்கள் எங்கள் குக்கருக்கு ரெண்டு விசில் விட்டுருக்கிறேன். எங்களுக்கு இந்த பதம் இருந்தாத்தையும் பிடிக்கும். ரொம்ப கொல கொலன்னு ஆகிட்டாக்கா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இது வந்து முக்கால் பதமாகத்தையும் பாசிப்பருப்பு வெந்திருக்கு. நான் உப்பு எல்லாமே போட்டு உங்களுக்கு ஈஸியான வேலை அம்மா சொல்கிறது. உப்பு போட்டு ஒரே தான் உப்பு போட்டு வேக விட்டுருங்க. இந்த பாருங்கள், தாமரை தண்டு நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சு. நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு எப்படி விசில் விடுறீங்களோ அதை பொறுத்து இன்னொரு விசில் கூட சேர்த்து விட்டுக்கோங்க. ரொம்ப மாவு கணக்காக வேக விட்டிங்கன்னா அந்த இது வந்து நல்லா இருக்காது. இது இந்த மா இந்த கிழங்கு வந்து ஒரு விழுவிழுப்பு தன்மை உள்ளது. ஒரு மாதிரி நீங்கள் வெந்து சாப்பிடும்போது சாப்பிட்டு பழக்கமானவங்களுக்கு தெரியும். அதனால் பாருங்கள், இப்போ இது வற்றி இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரும்போது கூட்டு கணக்காயிரும். அது வச்ச பிறகு எப்படின்றத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், தாமரை தண்டு, தாமரை கிழங்குன்னு சொல்லுவோம் நாங்கள். தாமரை கிழங்கு பாசிப்பருப்பு மசாலா அரைச்சி எப்படி போடுறதுன்னு காமிச்சிருக்கிறேன். பட்டை வத்தலுக்கு பதில் நீங்கள் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம், அவங்கவுங்க விருப்பந்தேன். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் இல்லாதனால பட்டை வத்தை போட்டு சேனக்கிழங்கு கூட்டு வைக்கிறது மாதிரி போட்டு வச்சுருக்கிறேன். இது நார்ச்சத்து இருக்கிறதுனால தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நேரம் அடுப்பில் ஊற்றி பாருங்கள், இன்னும் கூட தண்ணி இருக்குது, வத்தட்டும்.
இப்போ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. தாமரை தண்டும் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு நான் சாப்பாடு கட்டிட்டேன். டயம் ஆயிடுச்சு. காளான் பிரியாணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தாமரை தண்டு பாசிப்பருப்பு கூட்டு இதுக்கு மேட்சாக இருக்கும். நீங்களும் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.